இன்றைக்கி நான் பக்கோடா செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். தண்ணியை ஊற்றி ஊற வச்சிடுறேன். இதில் ஒரு கப் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு 2 மணி நேரத்துக்கு இது ஊறட்டும். 2 மணி நேரம் ஊற வச்ச கடலைப்பருப்பை இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 வெங்காயத்தையும் நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கணும். ஒன்றோடு ஒன்று ஒட்டாதபடிக்கு நல்லா வெங்காயம் எல்லாம் தனித்தனியாக வர்ற அளவுக்கு நல்லா பிரித்து விட்டுக்கணும். இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கணும். பூண்டு நச்சு வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு பூண்டு உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தோலோடு எடுத்து நச்சு வச்சுருக்கணும். கருவேப்பிலை சேர்த்துக்கணும். அதை நல்லா பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி போட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கணும், சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச கடலைப்பருப்பு பேஸ்ட்டை இதில் சேர்த்து கலந்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம பக்கோடா போடலாம். காஞ்சிச்சு. இப்போ இப்படி உதுத்து விட்ட மாதிரி போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சிருக்கு. இப்போ எடுத்துடலாம். கடலைப்பருப்பு பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.